திருவாரூர் மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்று வருவதை மாண்புமிகு தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் டி.ஆர்.பி. ராஜா, திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன் மன்னார்குடி வட்டம் நெடுவாக்கோட்டை ஊராட்சியில் துவங்கி வைத்தார். அப்போது தொழில்துறை அமைச்சர் டி.ஆர்.பி. ராஜா தெரிவித்ததாவது:
வேதவள்ளி இருக்கீங்களாம்மா? சான்றிதழ் சார்பாக தாது உப்பு அண்ணாதுரை தாத்த பெருமாள் ராஜா. அடுத்தபடியாக ஆசை தம்பி, ஆசை தம்பி அவர்களுக்கு ஆசை தம்பி என்பவருக்கு ஓய்வுடைய மானியம் கலியபெருமாள், கலியபெருமாள் கங்கராமூர்த்தி. வேளாண்மை துறை சார்பாக கங்கரா.
பேர் படிக்கும் போது வந்து உங்களுடைய மனுவை வாங்கிக்கணும்.
சும்மா அலைஞ்சிட்டு இருக்க தேவையில்லை என்ற அளவுக்கு தெளிவான ஒரு அரசாங்கம், ஒரு மிக சிறப்பான ஒரு அரசாங்கம். இல்லை என்று சொல்வதற்கே இல்லை, அனைத்தையும் தீர்த்து கொடுக்கிறோம் என்று சொல்லுற ஒரு மகத்தான முதலமைச்சர் நமக்கு கிடைத்திருக்கிறார்.
பட்டா பிரச்சனை சென்ற ஆட்சியில் உங்களுக்கு நன்றாக தெரியும். அது நான் குறையாக சொல்லவில்லை. ஆனா பல இடத்துல கட்டின வீடு அப்படியே நின்றுட்டு இருந்துச்சு. இப்ப அந்த கட்டின வீடுக்குமா ஒரு சில வீடுகளுக்கு அதை முடிக்கிறதுக்கான வேலையை அரசு நம்ம மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அதை செய்து வருகிறார். எனவே உங்களுக்கு அந்த கட்டி முடிக்காம நின்றுட்டு இருந்தா அந்த வீடையும் செய்து தருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. புதிதாக ஒரு சில பேருக்கு இப்ப அந்த கலைஞர் கனவு இல்லம் கிடைக்கிறது கொஞ்சம் ஒரு சில சிக்கல்கள் இருக்குன்னு சொன்னீங்க. அதையும் இப்ப தீர்த்து கொடுப்பதற்கான வேலையை நாங்கள் செய்யவிருக்கிறோம். எனவே எந்த குறையாக இருந்தாலும் இது நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு நீங்களா முடிவு பண்ணிட்டு போயிடாதீங்க. எதுவா இருந்தாலும் கேளுங்க. எல்லா குறைகளுக்கும் தீர்வுக்கான வழியை கண்டுபிடிப்பதுதான் இந்த முகாமின் நோக்கம்.